Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரெசிபியில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவுமே டேஸ்டான யூஸ்ஃபுல்லான ஒரு பூண்டு போட்ட கருவாட்டு குழம்பு தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்லாம் பார்க்கலாம். இதோட யூஸ்ஃபுல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூண்டு போட்ட கருவாட்டு குழம்பு வந்து தாய்ப்பால் சுருக்க ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு டிஷ் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பண்ணா கருவாடு. இந்த கருவாடை விட பால் சுறா அப்புறம் திருக்கை கருவாடு இது போட்டு செய்யும்போது தாய்ப்பால் ரொம்பவுமே இன்க்ரீஸ் ஆகும். ஒரு கப் வெள்ளைப்பூடு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் போல் சின்ன வெங்காயம், ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகாய், 2 தக்காளி. அப்புறம் ஆல்ரெடி நான் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் கருவாடு. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. ஆயில் நல்லா ஹீட் ஆனோடனே கொஞ்சம் பெருஞ்சீரகம், மிளகு, வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயமே நல்லா தாய்ப்பால் சுரக்க யூஸ் ஆகும். வெங்காயம் நார்மலாகவே நீங்கள் வெந்தயத்தை வந்து தண்ணியில் ஊற வச்சு சாப்பிடும்போது அதுக்குமே தாய்ப்பால் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து தக்காளி வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கருவாட்டில் நமக்கு உப்பு இருக்கும், அதுக்கு நீங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் போல் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். தொக்கு பதத்துக்கு வரணும் வதங்கி.
தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். அதுக்குள்ளேயே நம்ம புளி வந்து ஊற வச்சுக்கலாம். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுக்கலாம் நம்ம. அதை கூட கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே ஒரு 2 மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ 1/2 ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் தனி மிளகாய் தூள். நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். 1 ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா நல்லா ஆயிலையே குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம புளி கரைச்சல் வந்து சேர்த்துக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்குங்க, அதில் மண் இருந்தாலும் இழுக்கும். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு குக்காகி வரட்டுங்க. ஒரு மூடி போட்டு மூடிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே நல்லா சூப்பராக குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்ச கருவாடை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கருவாடை ரொம்ப குக் ஆகணும்னு தேவையில்லை, அந்த ஹீட்லேயே நல்லா குக் ஆகிடும். சிம்மில் வச்சுக்கலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பராக பூண்டு போட்ட கருவாட்டு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த டிஷ் வந்து நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தாய்ப்பால் சுரக்க ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் என் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.